வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோம்னா ஆறாம் வகுப்பு அறிவியல் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதை தொடர்ந்து வந்து ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பசு பசு வந்து ஒரு நாளைக்கு வந்து பதினாலு லிட்ரு வந்து பால் கறக்கும். என்னடா பதினாலு லிட்டருன்னு பார்க்காதீங்க, புக்கில் வந்து ஆவரேஜ் அவ்வளோதான் கொடுத்துருக்குது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆறாயிரம் லிட்டர். ஓகேவா? அடுத்து வந்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி நாலில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து அந்தமான் நிக்கோபார் தீவில் வந்து ஒரு சுனாமி ஏற்பட்டது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க ஒரு இன்ஃபர்மேஷன். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சுனாமி வந்து எப்போனா ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தாறில் அந்தமான் நிக்கோபார் தீவில் ஏற்பட்டது. அடுத்து வந்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆடு ஆடோட தோலை வந்து தோலில் ஆடோட தோலில் வந்து கம்பளி பிரிப்பாங்கள்ல, அந்த பிரிக்கிற முறைக்கு பேர் என்னென்னா பயோகிளிப்புங்கிற முறையை பயன்படுத்தி தான் பிரிக்கிறாங்க. அடுத்து வந்து நாலாவது கொஸ்டின் நாலாவது கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து இலைகளின் ராணி. இலைகளின் இலைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது என்னதுன்னா பட்டுப்பூச்சியோட இயற்கை இலை தான் இலைகளின் ராணி என்று அழைக்கப்படுது, பட்டுப்பூச்சியோட இயற்கை இலை. அடுத்து வந்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து இந்த பட்டு, அந்த பட்டு வந்து கூடு வர்ற வரைக்கும் நிலை வரும்ல, அதாவது பட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டோட சுழற்சி என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இலையில வந்து முட்டையிடும். அடுத்து வந்து அந்த முட்டை வந்து அப்படியே லைட்டாக புழுவாக மாற, அந்த புழு வந்து லைட்டாக அப்படியே கூடு மாதிரி அந்த சுற்றி வந்து புழு தோலில் வந்து லைட்டாக கூடு மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து அந்த கூடு வந்து அப்படியே ரெக்கையாக மாதிரி பட்டாம்பூச்சியாக வந்து பறந்து போயிடும். அதுதான் பட் பட்டோட வந்து சுழற்சி முறை. அது பட்டு அந்த கூடு வர்ற வர நிலை இருக்குதுல்ல, அதுக்கு பேர் அந்த நிலைக்கு பேர் என்னன்னா கக்கூன். ஓகேவா? அடுத்து வந்து பட்டை வந்து முதல் முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னா சைலிங்ஸி. இவங்க வந்து சீனா சேர்ந்தவங்க. இது வந்து ஒரு லேடியோட பேர் சைலிங்ஸி, பட்டை கண்டுபிடிச்சது. அடுத்து வந்து ஏழாவது வந்து இந்தியாவில் வந்து பட்டு உற்பத்தி வந்து இரண்டாவது இடம். இந்தியா வந்து பட் பட்டு உற்பத்தியில் வந்து இரண்டாவது இடமா இருக்குது. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பட்டுனாலே வந்து நமக்கு தெரியும் காஞ்சிபுரம், அது வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கெங்கே பட்டு உற்பத்தி பண்ணுறாங்கன்னா காஞ்சிபுரம், திருவந்தாடு, திருப்புவனம், ஆரணி, இதெல்லாம் பார்த்துக்கோங்க, லைட்டாக பார்த்துக்கோங்க இதெல்லாம். அடுத்து வந்து தேனி. தேனி தேனிங்கிறது வந்து தே தேன்கூட்டில் பார்த்தீங்கன்னா ராணி தேனிங்கிறது வந்து ஒன்று இருக்குது. அப்புறம் ட்ரோன் ட்ரோனுங்கிறது வந்து நூறு நூறில் நூறு இருக்குது. அடுத்து வந்து வேலைக்கார தேனி. வேலைக்கார தேனினா இது வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. இந்த ராணி தேனிங்கிறது வந்து பெண் தேனி, ட்ரோனுங்கிறது வந்து தான் நூறு தேனி வந்து ஆண் தேனி. அப்புறம் வந்து இந்த வேலைக்கார தேனி வேலைக்கார தேனி ஆயிரக்கணக்கில் இருக்குதுல்ல, அது பூராமே பெண் தேனி. அது வந்து இனப்பெருக்கம் செய்ய இயலாத வந்து மலட்டு மலட்டு தேனி.
ராணி தேனி ஒன்று மட்டும்தான் இனப்பெருக்கம் பண்ணும். இனப்பெருக்கம் பண்ணுறதா அது ராணி தேனியோட ஒரே வேலை. ட்ரோனுங்கிறது வந்து பூரா ஆண் தேனி. ஓகேவா? அடுத்து வந்து பத்தாவது கொஸ்டின் வந்து இந்தி இந்த தேனியோட தேனி வந்து இந்தியா வகை இந்தியாவில் வந்து என்னென்ன வகை இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாறை தேனி, பாறை தேனி, அடுத்து வந்து சிறிய தேனி, அடுத்து வந்து இந்திய தேனி. அதோட சயின்டிஃபிக் பேர்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் லைட்டாக பார்த்துக்குங்க, அதெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அடுத்து வந்து பதினொன்றாவது பதினொன்றாவது வந்து இந்த தேனி தேனி வந்து வளர்ப்போம்ல, நம்மளாக வந்து வளர்ப்போம்ல, அதுக்கு வந்து எந்த வகை வந்து உகந்ததாக இருக்கும்னா Apis mellifera, Apis Apis mellifera sorry Apis mellifera. அது வந்து ஒரு இத்தாலி இனம். அது வந்து இந்தியா இனம் கிடையாது, அது வந்து இத்தாலி இனம். இந்த இனம் தான் வந்து தேனீ வளர்ப்புக்கு வந்து உகந்ததாக இருக்கும். அடுத்து வந்து தேன், இது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ தேன் தேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தேனில் வந்து சர்க்கரை வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும், நீர் வந்து பதினேழு சதவீதம், தாது உப்பு வந்து எட்டு சதவீதம் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பதிமூணாவது கொஸ்டின், இந்த டிஏபிசிஓ அப்படின்னு என்னென்னா தமிழ்நாடு கோழி வளர்ப்புத்துறை, அதோட டெஃபினிஷன் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து வெள்ளிப்புரட்சி. வெள்ளிப்புரட்சின்னு அந்த முட்டை உற்பத்திங்கிறத வெள்ளிப்புரட்சின்னு சொல்கிறோம். வெள்ளிப்புரட்சின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து வெள்ளி வெண்மை புரட்சின்னு ஒன்று இருக்குது. வெண்மை புரட்சினா பால், பால் வந்து வெள்ளையாக இருக்காத வெண்மை புரட்சி. இது வெள்ளினா முட்டை புரட்சி, முட்டை உற்பத்தி தான் வெள்ளி புரட்சி. ஓகேவா? முட்டைங்கிறது வந்து வெள்ளி புரட்சி, பாலுங்கிறது வந்து வெண்மை புரட்சி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து ஒளிச்சேர்க்கை. இந்த ஒளிச்சேர்க்கைன்னு என்னென்னா நீர், கரியமில வாயு. கரியமில வாயுல என்னென்ன எல்லாத்துக்கும் தெரியும், வந்து சிஓ டூ, சிஓ டூ தான். நீர் ப்ளஸ் வந்து சிஓ டூ சேர்ந்து வந்து சூரிய ஒளி அப்புறம் வந்து பச்சையத்தோட முன்னிலையில் வந்து அது வந்து ஸ்டார்ச், ஸ்டார்ச்சாகவும் உயிர்வெளி, உயிர்வெளினா ஓ டூ தெரியுமில்ல, அது ஆக்சிஜன், அதான் அதான் மாறுது. ஓகேவா? அது வந்து ஒளிச்சேர்க்கைன்னே தெரியும். வந்து அது வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு வந்து ஆக்சிஜன் வந்து வெளியிடும், அதுதான் சிம்பிளாக. அடுத்து வந்து பூச்சி உண்ணக்கூடிய தாவரம். பூச்சி உண்ணக்கூடிய தாவரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வீனஸ் பிளைட்ராப், வீனஸ் பிளைட்ராப். ஓகேவா? அடுத்து வந்து ரெண்டாவது வந்து நெப்பந்தஸ். இது ரெண்டும் வந்து பூச்சி உண்ணக்கூடிய தாவரங்கள். அடுத்து வந்து பதினேழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா லைக்கான். லைக்கான் லைக்கானில் வந்து என்ன வாழ்க்கை முறை நடக்குன்னா கூட்டுயிர் வாழ்க்கை முறை. சரி, லைக்கான்னா என்னென்னா கூட்டுயிர் வாழ்க்கை. அது வந்து என்னென்னா ஆல்கா மற்றும் பூஞ்சை இதுக்கு இடையில நடக்கிற வாழ்க்கைக்கு பேர் தான் கூட்டுயிர் வாழ்க்கை. கூட்டுயிர் வாழ்க்கைன்னா என்னென்னா கூட்டு சேர்ந்து பண்ணுவோம்ல, அதை அதை இந்த ஆல்கா ஆல்காவுக்கு தேவையானது வந்து பூஞ்சை பண்ணும், பூஞ்சைக்கு தேவையானது வந்து ஆல்கா பண்ணும். அதை கூட்டு சேர்ந்து பண்ணுறது, அதான் கூட்டுயிர் வாழ்க்கை. இது வந்து லைக்கான். ஓகேவா? அடுத்து வந்து ஒட்டுண்ணி. ஒட்டுண்ணிக்கு வந்து எடுத்துக்காட்டு என்னென்னா கஸ்குட்டா. கஸ்குட்டா வந்து ஒரு ஒட்டுண்ணி. அதை நல்லா பார்த்து ஒருக்கா பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க.
அடுத்து வந்து பத்தொன்பதாவது கொஸ்டின், அமீ அமீபா வந்து ஒரு ஒரு செல் உயிரி. இந்த அமீபாவில் இருக்கிற வந்து பொய்க்கால் மூலியமாக தான் அதுக்கு தேவையான வந்து உணவை வந்து எடுத்துக்கும். உணவை வந்து உட்கொள்ள வந்து பொய்க்கால் மூலியமாக தான் உணவு வந்து உட்கொள்ளும். அடுத்து வந்து உமிழ் உமிழ்நீர் உமிழ்நீர் உமிழ்நீரில் வந்து அமைலேஸ்கிற வந்து ஒரு நொதி சுரக்குது. அந்த அந்த நொதி தான் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் வந்து இருக்கிற ஸ்டார்ச்சை வந்து இதுதான் செரி செரிக்குது. ஓகேவா? அடுத்து வந்து இந்த இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சிறுகுடல். சிறுகுடல் நீளம் வந்து ஏழு மீட்டர், இது வந்து முக்கியம். அடுத்து வந்து கீழே வந்து இருபத்தி ரெண்டுன்னு போட்டுங்களா, அது பெருகுடலோட நீளம் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. சிறுகுடல்னால் வந்து ஏழு மீட்டர், பெருகுடல்னால் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர். இந்த சிறுகுடல் என்னென்னா ஃபஸ்ட்டு பாருங்க, கார்போஹைட்ரேட்டை வந்து சிதைத்து குளுக்கோஸாக மாற்றுது. இந்த சிறுகுடலில் வந்து என்ன வேலை செய்யுதுன்னா கார்போஹைட்ரேட்டை வந்து சிதைச்சு குளுக்கோஸாக மாற்றுது. அப்புறம் வந்து ப்ரோட்டீன்ஸ் புரதத்தை வந்து சிதைத்து அமினோ அமிலங்களாக மாற்றுது. ஓகேவா? அடுத்து வந்து பெருகுடல் வந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் சொன்னேன்ல, அது முக்கியமானது. சிறுகுடலோட நீளம் பெருகுடலோட நீளம் இது வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பல். இந்த பல்லில் வந்து இந்த மேலே வந்து சதையாட்டுக்கும்ல இதை அதுக்கு பேர் என்ன, எனாமல். எனாமல் பல்ல ஒட்டி இருக்கும்ல அதை. அடுத்து வந்து இருபத்தி நாலு இருபத் அதாவது மாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து நா நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் வந்து அறுபதாயிரம் தடவை வந்து அசைப்படும். ஓகேவா? அடுத்து வந்து வார்மிங். வார்மிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. வார்மிங்கிறது வந்து நீர் தேவையின் அடிப்படையில் வந்து இந்த தாவரங்களை வந்து மூணு வகையாக பிரித்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர்வாழ் தாவரம், இடைநிலை தாவரம், வறண்ட நிலை தாவரம். நீர்வாழ் தாவரம்னா என்னென்னா தாமரை. இடைநிலை தாவரம்னா என்னென்னா இந்த மா, பலா, அது அப்புறம் வந்து என்ன இந்த சோளம், அதெல்லாம் வந்து இடைநிலை தாவரம். வறண்ட நிலை தாவரத்துக்கு என்னென்னா எடுத்துக்காட்டு சப்பாத்தி கள்ளி, அதை சொல்லலாம். அடுத்து வந்து அவ்வளோ, அது வந்து இருபத்தஞ்சாவது கொஸ்டின். அடுத்து வந்து இருபத்தாறு வந்து இந்த குறிஞ்சி. குறிஞ்சி பூ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடை இருக்குது. இந்த உலகத்தில் வந்து வேறு எங்கேயுமே கிடையாது. குறிஞ்சி பூன்னு எடுத்துக்கிட்டால் வந்து தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் குறிஞ்சி பூ இருக்குது. அது வந்து எங்கே இருக்குன்னா நீலகிரி நீலகிரியில் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க, நீலகிரி. அது வந்து பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் வந்து பூக்கும். இது வந்து கடைசியாக எப்போ பூத்துதுன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பூத்துது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் பூத்ததுக்குன்னு புக்கில் கொடுத்துருக்குது. இது கூட ஒரு பன்னெண்டை கூட்டினோம்னா வந்து எத்தனை ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருமா? ரெண்டாயிரத்தில் ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பூத்துருக்கும். அது புக்கில் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி ஆறுன்னு தான் புக்கில் இருக்குது. அடுத்து வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கொல்கத்தா. கொல்கத்தாவில் இருக்கிற வந்து இந்திய தாவரவியல் தோட்டம். இந்திய தாவரவியல் தோட்டத்தில் வந்து ஒரு ஆலமரம் இருக்குது. அது வந்து ஆலமரத்தில் வந்து தொள்ளாயிரம் தூண்கள். தூண்கள்னால் தூண்கள் கிடையாது, அது வந்து ஆலமரத்தில் இருக்கிற விழுதுகள், விழுது அதுக்கு பேர் தான். தொள்ளாயிரம் இருக்குது அது. அப்புறம் வந்து இது வந்து இரநூறு ஆண்டுகளாக பழமை வாய்ந்தது. இந்த இந்த ம இந்த மரத்தோட விட்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது மீட்டர். முந்நூற்றி அறுபது மீட்டர்னா எவ்வளோன்னு யோசிச்சு பாருங்கள். முந்நூற்றி அறுபது மீட்டர் விட்டம்னா வந்து அகலம் முந்நூற்றி அறுபது மீட்டர் வந்து அகலம் இருக்குன்னா எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மரம். முந்நூற்றி அறுபது மீட்டர்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக, அரை கிலோமீட்டர் பக்கம் முந்நூற்றி அறுபது மீட்டர் வந்து அகலம் இருக்குது, பெரிய மரம். அடுத்து வந்து இருபத்தி எட்டாவது வந்து இந்த வாண்டா. வாண்டாங்கிற தாவரம் எப்படி இருக்கும்னா, இது வந்து ஒரு மரத்தில் வந்து ஒட்டிக்கு, மரத்தில் வந்து எட்டுக்கால் பூச்சி மாதிரி ஒட்டிக்கு. இது வந்து வேர் வந்து வந்து மண்ணில் வந்து முட்டாது, மரத்துலேயே தான் ஒட்டிக்கி. அந்த வேரில் இருக்கிற வந்து இந்த என்னது வெளாமன், வெளாமன் திசு தான் வந்து வெளாமன்கிற வேரில் இருக்கிற வெனா வெளாமன் திசு வந்து அந்த காற்றில் இருக்கிற ஈர ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சு அந்த வாண்டாங்கிற தாவே தேவையான வந்து நீரை வந்து கொடுக்கும். புரியுதா? வாண்டாங்கிற தாவரம் வந்து காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து எது உரியுதுன்னா வேரில் இருக்கிற வெனாமல் திசு தான் உறிஞ்சு உறிஞ்சுக்கும். அடுத்து வந்து அமேசான் அல்லி. இந்த அமேசான் அல்லிங்கிறது வந்து இந்த அமேசான் அல்லியோட இலை விட்டம் பார்த்தீங்கன்னா ஏழு அடி. ஏழு அடின்னா எவ்வளோன்னா நம்ம நம்ம நம்மளோட ஹைட்டை விட வந்து உயரமாக இருக்குது, பார்த்துக்குங்க. அது மலர் மலர் வந்து எவ்வளோ அளவுனா பன்னெண்டுலேருந்து பதினாறு அங்குலம் இருக்குமாமா. அகலம் வந்து எவ்வளவு, அந்த அளவு வந்து பன்னெண்டுலேருந்து பதினாறு அங்குலம். ஓகேவா? அடுத்து வந்து முப்பதாவது கொஸ்டின். முப்பதாவது கொஸ்டின் இந்த ஜேசி போஸ், இது வந்து ரொம்ப முக்கியமான, போஸ் வந்து ரொம்ப முக்கியமானவர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவர் வந்து என்ன பண்ணார்னா கிரையோகிராப் கிரையோகிராப் வந்து கருவி கண்டுபிடிச்சார். இந்த கருவி மூலமாக வந்து இந்த தாவரங்களுக்கும் வந்து உணர்வு உணர்வுன்னா தாவரங்களுக்கும் வந்து உணர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னவர். தாவரங்கள் உண இந்த தொட்டால் சிணுங்கி தாவரம் தாவரம்லாம் இருக்குல்ல, அது அது மாதிரி அதை ஞாபகம் வச்சுங்க. தாவரங்களுக்கும் வந்து உணர்ச்சி இருக்குது. அடுத்து வந்து முப்பத்தி ஒன்றாவது ஐந்துலக வகைப்பாடு. ஐந்துலக வகைப்பாடு வந்து யார் உருவாக்குனார்னா ஆர்ஹெச் விக்டேக்டர். ஆர்ஹெச் விக்டேக்டர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து அறுபத்தி ஒம்போதில் வந்து கண்டுபிடிச்சாரு. அது இவர் வந்து ஆர்ஹெச் விக்டேக்டர் ஐந்துலக வகைப்பாடு உருவாக்க வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இது இது வந்து ஐந்துலக வகைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முனிரா, அடுத்து வந்து புரோட்டிஸ்டா, மூணாவது வந்து பூஞ்சைகள், நாலாவது வந்து தாவரங்கள், ஐந்தாவது வந்து விலங்குகள். ஓகேவா? அடுத்து வந்து முப்பத்தி ரெண்டாவது வந்து பாக்டீரியா. இந்த கொஸ்டின் வந்து முன்னாடியே பார்த்துட்டோம். ஆறாம் வகுப்பு வந்து மூன்றாம் பருவத்திலேயே அந்த கொஸ்டின் பார்த்துட்டோம். திரும்பவும் வந்து இதுலேயே ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தை கொடுத்துருக்காங்க. பாக்டீரியா பாக்டீரியாவை கண்டுபிடிச்சது யாருன்னா ஆண்டன் வான் லூவன்ஹாக். இந்த இவர் வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கார். மூணு தடவை பார்த்துருவோம். இதோட அந்த ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் என்ன பார்த்தோம்? ரத்தம் வந்து சிவப்பு செல்களால் ஆனது அந்த கொஸ்டின் பார்த்தோம். அது யார் சொன்னதுன்னா ஆண்டன் வான் லூவன்ஹாக் தான். அடுத்து வந்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின், மனித மனித குடலில் வந்து ஒரு கிலோ வந்து பாக்டீரியாக்கள் இருக்குதாமா. அந்த பாக்டீரியாவில் வந்து எந்த தீமையும் கிடையாது. இந்த பாக்டீரியா வந்து உடலுக்கு வந்து நன்மை தான் செய்யுமாமா, எந்த தீமையும் வந்து விளைவிக்காதாமா. அடுத்து வந்து முப்பத்தி நாலாவது பாக்டீரியா பாக்டீரியாவால் வந்து ஏற்படுற தாவர நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து கழலை நோய், அடுத்து வந்து வளைய அழுகல் நோய், தீவெப்பு நோய், இது வந்து வாடல் நோய். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து தா கழலை நோய் வந்து எதுக்குன்னா எலுமிச்சைக்கு, வளைய அழுகல் நோய் வந்து எதுக்குன்னா உருளைக்கு, தீவெப்பு நோய் எதுக்குன்னா ஆப்பிளுக்கு, அடுத்து வந்து வாடல் நோய் எதுனா தக்காளிக்கு. அடுத்து வந்து அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். முப்பத்தி அஞ்சாவது என்னென்னா மருந்துகளின் ராணி. மருந்துகளின் ராணிங்க இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பென்சிலின் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், ரொம்ப முக்கியமானது. இது வந்து எல்லா மருந்துலேயும் வந்து இருக்குது. மருந்துகளின் ராணி அப்படின்னா பென்சிலின். இது வந்து பென்சிலின் வந்து எதுலேருந்துனா இந்த எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா பென்சிலியம் என்ற பூஞ்சையிலேருந்து தான் வந்து இந்த பென்சிலின்ங்கிற மருந்து வந்து தயாரிக்கப்படுறது தயாரிக்கப்படுது. ஓகேவா? இல்லைங்க, மருந்துகளின் ராணி எது? பென்சிலின். நல்லா நோட் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்த அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து அடுத்தடுத்த பருவத்தில் வந்து இது வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இது பார்த்துக்குங்க. ஈஸ்ட்டு வந்து எதுக்கு பயன்படுதுன்னா ஆல்கஹால் ரொட்டி தயாரிக்க வந்து இது பயன்படுது. இந்த ஜீரோ ஒன்று செல்லுன்னு போடுங்க, அது என்ன ஒன்றும் இல்லை. இது வந்து முட்டை வடிவமாக இருக்குது. இது வந்து ஒரு செல் உயிரி. ஓகேவா? அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து முப்பத்தி ஏழாவது வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்பது நாற்பது இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டனே கிடையாது, சும்மா ஜஸ்ட்டு வந்து கொடுத்துருக்குறேன். இது நீர்வாழ் தாவரம் என்ன பெரிய போயிட்டு, பூவா தாவரம் வந்து டெரிடோ போயிட்டு, அடுத்து வந்து திறந்த திறந்த விதை தாவரம் ஜிம்னோஸ்பெம்மு, மூடிய விதை தாவரம்னா ஆஞ்சியோஸ்பெம்மு. இதெல்லாம் பார்த்துங்க, எத்தனை சிற்றினம் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து பார்த்துக்குங்க. இதுக்கான பிடிஎஃப் ஃபைல் வந்து கீழே கொடுக்குறேன், அதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றாவது இது வந்து நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இந்த நாலு கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டிலுங்கிறது வந்து அரிஸ்டாட்டில் அரிஸ்டாட்டிலுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானவர். இது வந்து உயிரினங்களை வந்து ரெண்டு ரெண்டு வகையாக பிரித்தார். ரெண்டு வகை என்னென்னா வந்து தாவரம், இன்னொன்று வந்து விலங்கு. தாவர உலகம், விலங்கு உலகம். அது அடுத்து வந்து மருத்துவத்தோட மருத்துவத்துறையோட தந்தை யாருன்னா ஹிப்போகிரேட்டஸ். ஹிப்போகிரேட்டஸ் இது நல்லா நோட் பண்ணி. இந்த மருந்துனா என்ன என்ன ஞாபகம் வரும்? மருந்துனா இடுப்பு தானே ஊசி போடுவாங்க. அது இடுப்புக்கு என்ன பேர் இங்கிலீஷில்? ஹிப்பு தானே, அதான் ஹிப்போகிரேட்டஸ் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோ ஷார்ட்கட்டாக. அடுத்து வந்து ஜான்ரே. ஜான்ரேங்கன்னா ஜான்ரேங்கிறது வந்து சிற்றினம்ங்கிற சொல்ல வந்து உருவாக்குனார். ஜான்னா என்னது? இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா ஜான்னா என்னது? ஜான்னா சின்னது தானே, அதான் சிற்றினம், அதான் ஷார்ட்கட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து நாற்பத்தி நாலாவது வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லின்னேயஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வகைப்பாட்டியலின் தந்தை இவர் தான் வந்து இருசொல் பெயர்லாம் வச்சார். இருசொல் பெயர் என்னென்னா இந்த ஏபிள் மாஸ்டர்ஸ் எஸ்குலண்டஸ், சொலானம் டியூபரோசம். அடுத்து வந்து இந்த ம இது வந்து தாவரங்களுக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கு வந்து விலங்குகளுக்கும் இருக்குது. விலங்குகளுக்கு வந்து மனிதனுக்கு வந்து என்னென்னா மனிதனுக்கு வந்து என்னது இருசொல் பேர்? சொலா இந்த இது சாரி மனிதனுக்கு என்ன பேருனா ஹோமோசெபியன்கள். மனிதனுக்கு இரு சொல் பேர் ஹோமோசெபியன்கள். அது வந்து பேஜ் நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஜஸ்ட்டு போய் பார்க்குறதுனா பார்த்துக்குங்க. அடுத்து வந்து நாற்பத்தி அஞ்சாவது நாற்பத்தி அஞ்சாவது பருப்பொருள் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு நிலை தான் இருக்குதுன்னு பார்ப்போம். என்னென்னா திட, திரவ, வாயு. அது அது இல்லாமல் வந்து நான்காவது நிலை வந்து ஒன்று இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். நான்காவது நிலை பேர் என்னென்னா பிளாஸ்மா. பிளாஸ்மா நிலைங்கிறது என்னென்னா அது வந்து அதிக வெப்பமான வந்து வாயு நிலை, அதிக வெப்பம் இருக்கிற வாயு நிலை. அது அஞ்சாவது நிலை ஒன்று இருக்குது. அஞ்சாவது நிலை என்னென்னா போஸ் ஒரே நிமிஷம், Bose Einstein condensate, Bose Einstein condensate, அதை ஐந்தாவது நிலை. இந்த சரி இந்த ஐந்தாவது நிலை என்னென்னா இது கீழே எழுதாம விட்டேன், ஐந்தாவது நோட் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது நிலை என்னென்னா அது வந்து அதிக குளிரூட்டப்பட்ட நிலை, அதிக குளிரூட்டப்பட்ட வாயு நிலை அப்படின்னு இருக்குது. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதை நான் வந்து நான் வந்து பிடிஎஃப் ஃபைலாக கொடுக்கும்போது நான் வந்து எழுதி போட்டுடுறேன், சரி பார்த்துக்குங்க. அடுத்து வந்து நாற்பத்தி ஏழாவது வந்து அணு அணு அணுவையும் வந்து மூலக்கூறையும் வந்து எந்த அளவில் அளக்கலாம்னா நேனோமீட்டருங்கிற அளவில் தான் அளக்க முடியும். நேனோமீட்டர் அணு மூலக்கூறு அளக்கக்கூடிய அளவு வந்து என்னென்னா நேனோமீட்டர். ஒரு நேனோமீட்டர்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒம்பது மீட்டர். நல்லா நோட் பண்ணிங்க. ஒரு நேனோமீட்டர்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒம்பது மீட்டர். இது முக்கியமானது, நோட் பண்ணிங்க. அடுத்து வந்து நாற்பத்தி ஒன்பதாவது பருமன். பருமன்னா என்ன சொல்லுவா? பருமன்னா வந்து அடிப்பரப்பையும் அப்புறம் வந்து உயர்த்தி ரெண்டையும் பெருக்குனா வந்து பருமன் கிடச்சிரும். அதுதான் அடிப்பர பரப்பளவுன்னா என்னது? மீட்டர் ஸ்கொயர், மீட்டர் ஸ்கொயர் தானே. அது ப அடிப்பரப்பு வந்து மீட்டர் ஸ்கொயர் இன்ட்டு உயரத்துக்கு வந்து ஒரு மீட்டர், அதான் மொத்தம் வந்து மீட்டர் கியூப் வந்துடும். இது வந்து ஒரு லிட்டர். ஒரு லிட்டர்னால் என்ன சொல்லுவோம்னா ஆயிரம் சென்டிமீட்டர் க்யூப்னு சொல்லுவோம். ஆயிரம் சென்டிமீட்டர் க்யூபு. இல்லைன்னா வந்து ஒரு லிட்டர்னால் வந்து ஆயிரம் மில்லி மில்லி மில்லின்னு சொல்லுவோம், ஆயிரம் மில்லி லிட்டர். அடுத்து வந்து ஐம்பதாவது கொஸ்டின், அடர்த்தி. அடர்த்தினா என்னென்னா நிறை பை பருமன். அடர்த்தினா நிறை பை பருமன். நிறை வந்து என்ன சொல்லுவா? கிலோகிராமு. பருமன் வந்து என்ன சொல்லுவா? மே மேலே பார்த்தோம்ல, பருமன்னா என்னது? மீட்டர் கியூப்னு பார்த்தோம்ல, அவ்வளோதான். அடுத்து வந்து அதுக்கு அலகு என்னென்னா kilo kilogram by metre cube, அவ்வளோதான். அடுத்து வந்து ஐம்பத்தி ஒன்றாவது நீரோட அடர்த்தி. இது வந்து முக்கியமானது. நீரோட அடர்த்தி வந்து ஆயிரம் கிலோகிராம் பை மீட்டர் கியூபு. அடுத்து வந்து இது எப்படின்னா ஒன்று, இப்போ வந்து நீளம் ஒரு மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் உயரம் உடைய வந்து ஒரு தொட்டியில் வந்து நிரப்புனோம்னா வந்து ஆயிரம் கிலோகிராம் பை மீட்டர் கியூப்னு வந்து அந்த ஒரு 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 மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் உயரம் உடைய தொட்டியில் வந்து நிரப்புனா வந்து அது கரெக்டாக வரும், ஆயிரம் வந்து லிட்டர் வரும். அடுத்து வந்து பாதரசம். பாதரசத்தோட அடர்த்தி வந்து எவ்வளோன்னா எவ்வளவு? பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூபு. நீரோட அடர்த்தி என்னது? ஆயிரம் ஆயிரம் கிலோகிராம். இது வந்து பாதரசம் வந்து பதிமூணாயிரத்தி வந்து அறநூறு. பார்த்துங்க, டிஃப்ரெண்ட் பார்த்துங்க, பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். அதனால தான் வந்து பாதரசம் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இப்போ கீழே வந்து டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாதரசத்தோட அடர்த்தி வந்து நீரை போல் வந்து பதிமூணு புள்ளி ஆறு மடங்கு வந்து அதிகம். புரிஞ்சுதா? அது முக்கியமானது பார்த்துங்க. அடுத்து வந்து இருபத் ஐம்பத்தி நாலாவது இது வந்து ஊசல் கடிகாரம். இப்போ வந்து கலிலி கலிலியோ வந்து என்ன பண்ணான்னா அந்த கிறிஸ்டின் கிறிஸ்டின் கோயிலில் இருக்குல்ல, அங்கே வந்து அந்த இந்த விளக்கு வந்து அப்படி ஊசல் மாதிரி ஆடிக்கிட்டே இருந்திருக்குது. அதை வந்து பார்த்துருக்காரு. அதை பார்த்தானா அவர் வந்து சீராக வந்து அதை ஆடிக்கிட்டே இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு வந்து இது வந்து சீராகத்தான் இது இதாகுது, அதை வந்து அடிப்படையாக வச்சு வந்து நம்ம வந்து இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஊசல் கடிகாரத்தை வடிவமைக்கணும்னு வந்து திட்டம் திட்டமிட்டார். எப்போன்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டில். ஆனால் வந்து இவர் திட்டம் மட்டும்தான் இட்டார். அதை வந்து ஊசல் கடிகாரத்தை வந்து முதல்ல வந்து வடிவமைத்தவர் யாருன்னா கிறிஸ்டியன் ஹைஜெசன். கிறிஸ்டியன் ஹைஜெசன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து முதல் ஊசல் கடிகாரம் வந்து வடிவமைத்தார். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிசி எக்ஸாம் போன எக்ஸாம் வந்து கேட்டாங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. என்ன முதல் ஊசல் ஊசல் கடிகாரம் எந்த ஆண்டு வடிவமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு இந்த ஐந்து கொஸ்டின் வந்து மிக மிக முக் மிக மிக முக்கியமான கொஸ்டின். ஒரு வானியல் அலகு. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் கூட கேட்டாங்க பிசி எக்ஸாமில். ஒரு வானியல் அலகு அப்படின்னா என்னென்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ஆறு மில்லியன் மில்லியன் கிலோமீட்டர், நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு ஏயு, அதை வானியல் அலகுதான் ஏயு. அது அது எப்படின்னு சொல்லலாம்னா ஒன்று புள்ளி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். இங்கே வந்து மில்லியன் கிலோமீட்டர்னு கொடுத்துருக்குறேன், இங்கே வந்து பத்தின் அடுக்கு பதினொன்று மீட்டர். அந்த டிஃப்ரெண்ட் நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் கேட்பாங்க, கீழே இருக்கிறத அதான் போன எக்ஸாம்பிள் கூட கேட்டாங்க. ஒன்று ஒரு ஏயு சீக்கிரம் டு ஒன்று புள்ளி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினொன்று. இதை மட்டும் படிச்சுங்க, அது மட்டும் தேவையில்லை. அடுத்து வந்து ஐம்பத்தி ஏழாவது ஒரு ஒளியாண்டு. ஒரு ஒளியாண்டுன்னு என்னென்னா, இப்போ வந்து ஒளி, இப்போ ஒளி வந்து ஒளினா லைட்டு, லைட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு கடக்கும்னா ஒம்பது புள்ளி நாற்பத்தி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினஞ்சு மீட்டர் தொலைவு வந்து கடக்கும். அதை வந்து கீழே வந்து இன்னொரு விதமாக சொல்லியிருக்காங்க. ஒம்பது சரி எவ்வளோன்னா ஒம்பது லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது வந்து ஒம்பது புள்ளி நாற்பத்தி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லாங்க. இது வந்து ஃபஸ்ட்டை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க, அதான் அதிகமாக மீட்டரில் தான் அதிகமாக கேட்பாங்க. அடுத்து வந்து ஐம்பத்தி எட்டாவது வந்து ஒளி, லைட்டு வந்து ஒரு செகண்டுக்கு வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து கடக்கும். இப்போ ஒரு செகண்ட் ஒரு லைட்டாக ஒரு சொடக்கு போட்டிங்கன்னா வந்து லைட்டு வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து தாண்டி இருக்குது. அடுத்து வந்து ஒளியோட வேகம். இப்போ வந்து ஒளியோட வேகத்தில் வந்து நீங்கள் ஒரு மனுஷன் வந்து பயணிச்சானா அவன் வந்து பூமியை வந்து சுற்றுறதுக்கு வந்து ஏழரை முறை ஏழரை முறை சுற்றுறதுக்கு வந்து ஆகும் காலம் வந்து ஒரு செகண்டு. ஒரு செகண்டுக்கு பூ ஒளியோட வேகத்தில் வந்து சுற்றினோம்னா ஒரு செகண்டில் வந்து ஏழரை முறை வந்து பூமியை சுற்றலாம். புரியுதா? அடுத்து வந்து சூரியன் சூரியன் சூரிய சூரிய சூரியனோட லைட்டு, சூரிய ஒளி வந்து பூமிக்கு வந்து வந்தடைய வந்து எட்டு நிமிஷம் இருபது வினாடி. இது வந்து போன வீடியோவிலேயே பார்த்தோம், இது வந்து முக்கியம்னு சொன்னேன், அது வந்து நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் எட்டு நிமிஷம் இருபது வினாடி வந்து அதை இன்னொரு விதமாக சொல்லலாம், ஐநூறு வினாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து மனுஷன் இப்போ வந்து மணி மணிக்கு வந்து ஆயிரம் கிலோமீட்டர்னு போட்டுருங்கள. இப்போ வந்து மணிக்கு வந்து ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் நீங்கள் வந்து சுற்றினாலும் வந்து லைட் இயரில் வந்து லைட் வேகத்தில் போனீங்கன்னா, லைட்டு வேகத்தில் போகாமல் வந்து மணிக்கு வந்து ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பதினேழு வருஷமாக ஆகுமாமா இந்த பூமியை வந்து சுற்றுறதுக்கு. புரியுதா? பதினேழு வருஷம் அந்த லைட்டோட வேகத்தில் சுற்றுறதுக்கு பதினேழு ஆண்டு ஆகுமாமா. இது வந்து அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் என்னென்னா உசேன் போல்டு. உசேன் போல்டுங்கிறது வந்து மின்னல் போல்டு அப்படின்னு அழைக்கிறோம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து லண்டனில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து நூறு மீட்டரை வந்து ஒம்பது புள்ளி அறுபத்தி மூணு செகண்டில் வந்து கடந்திருக்காரு. இரநூறு மீட்டரை வந்து பத்தொம்போது புள்ளி இருபத்தி மூணு செகண்டில் வந்து கடந்திருக்காரு. ஓகேவா? அடுத்து வந்து அறுபத்தி ரெண்டாவது இது வந்து இப்போ வந்து காற்றோட வேகத்தை வந்து எதில் அளக்கிறோம்னா அனிமோமீட்டர் அனிமோமீட்டர். அடுத்து வந்து வேகமானி வேகமா இது வந்து அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. காற்றோட வேகம் வந்து எது எதில் அளக்கணும்னா அனிமோமீட்டர். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து அறுபத்தி மூணாவது இது வந்து இப்போ வந்து வேகமானி. வேகமானின்னா என்னது? இப்போ வந்து நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம்னு காமிக்குமில்ல, அது வந்து வேகமானி. ஓடோமீட்டர்னால் என்னென்னா, ஓடோமீட்டருங்கிறது வந்து இப்போ இப்போ வந்து கீழே வந்து எத்தனை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு காமிக்குமில்ல, அது வந்து ஓடோமீட்ரு. இப்போ வந்து பத்து கிலோமீட்டர் போனோம்னா பத்து இருபது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் இது கடந்திருக்கிறோம் அப்படின்னு காமிக்குமில்ல, அது வந்து ஓடோமீட்ரு. அடுத்து வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு வந்து இது இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஏக்கர்னா நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு மீட்டர் ஸ்கொயர். அதாவது வந்து ஒரு ஏக்கர் வந்து நூறு சென்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஹெக்டேர்னா ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கர். ஓகேவா? அடுத்து வந்து ஒரு மீட்டர்னா மூணு புள்ளி இருபத்தி எட்டு அடி, மூணு புள்ளி இருபத்தெட்டு அடி. ஒரு சதுர மீட்டர்னா பத்து புள்ளி எழுபத்தி ஆறு சதுர அடி. ஓகேவா? இப்போ வந்து இந்த மூன்றாம் பருவத்தில் மட்டும்தான் வந்து அறுபத்தி நாலு கொஸ்டின் வந்து நிறைய இருக்குது. இப்போ வந்து அறுபத்தி நாலு கொஸ்டின்லேருந்து வந்து வேறு எங்கேருந்தும் கேட்க மாட்டாங்க. இது அறுபத்தி நாலுலேருந்து கண்டிப்பாக கேட்பாங்க. வேறு வெளியே போகிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. இப்போ நீ அடுத்து வந்து இரண்டாம் பருவம், ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் மூன்றாம் பருவத்திலாம் வந்து கொஞ்சம் ஈ ஈஸியாக தான் இருக்குது. அதில் வந்து ஒரு முப்பது கொஸ்டின் நாற்பது கொஸ்டினுக்குள்ளே தான் வரும். அது வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.